What are the causes of vertigo? Vertigo வர்றதுக்கான காரணங்கள் என்னென்ன? ஒரு வயசானவங்க, ஏஜ் ரிலேட்டட் பேஷண்ட்ஸ், அவங்களுக்கு ஒரு எபிசோடிக் வெர்டிகோன்னு சொல்லுவோம். தலை சுத்தல் வரும், ஒரு five seconds to six seconds இருக்கும், or one to two minutes it resolve spontaneously, தானாக சரியாயிருது அப்படிங்கிறது தான் மோஸ்ட் காமனாக எல்லாருமே பார்க்கறது. அது வந்து பினைன் பராக்சிசமல் பொசிஷனல் வெர்டிகோன்னு சொல்லுவோம், பிபிபிவி அப்படின்ட்டு. நம்மளுக்கு அந்த வயசாகிறதுனால செமிசர்க்குலர் கெனால்ங்கிற ஒரு ஸ்ட்ரக்சர்ல சால்ட் கிறிஸ்டலைசேஷன் ஆகிறதுனால வரக்கூடிய இஷ்யூ இது. ரெண்டாவது ரீசன் வந்து வெஸ்டிபுலர் நியூரைட்டிஸ் ஆர் லேப்ரிந்திட்டிஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து அந்த நரம்புல ஏற்படக்கூடிய ஒரு விதமான வீக்கம், ஒரு இன்ஃபெக்ஷனால வரலாம், வேற சில காரணங்கள்னால வரலாம். ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் கண்டினியூஸா தலை சுத்தம், தலை சுத்தம் சரியே போகாது, throughout the day they'll be having giddiness, ஒரு நியூ ஆன்செட் கிடினஸ் இருக்கும். மூணாவது ரீசன் வந்து any strokes can present with vertigo. நம்மளுக்கு அந்த சிறுமூளை பகுதிகளில் ஏதாவது ஸ்ட்ரோக் ஆரம்பிச்சாலும் வெர்டிகோ வரும். இதுதான் most common causes of vertigo. There are other reasons that those are those are pretty rare. நம்ம காமனாக பார்க்கறது இந்த காரணங்கள் தான் பார்ப்போம்.